எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கக்கூடிய தகவல், ஜனவரி மாதம் 11ஆம் தேதி 2025 ஆண்டு நிறைந்த சனிக்கிழமை திருநாள் அன்று வரக்கூடிய பிரதோஷ நன்னாள். இந்நாளை மகா பிரதோஷம் என்று அழைக்கிறோம். 2025 வருடத்தினுடைய முதல் சனி மகா பிரதோஷ திருநாளாக இந்நாள் வருகிறது. இப்பேற்பட்ட திருநாளில் மறந்தும் கூட இரவு இந்த செயலை செய்து விடாதீர்கள். அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமாக பார்க்க போகிறோம். பதிவை தயவு செய்து முழுமையாக பாருங்கள். அதாவது இந்த பிரதோஷம் என்பது எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகை காக்க சிவனார் ஆலகால விஷத்தை உட்கொண்டு மயக்கம் அடைந்து பிறகு மயக்கம் தெளிந்து நந்தியம்பெருமானின் இரண்டு கொம்புகளுக்கு நடுவே ஆனந்த தாண்டவத்தை நிகழ்த்திய அற்புதமான அந்த நேரம்தான் இந்த பிரதோஷ நேரம். இது நிகழ்ந்தது சனிக்கிழமை அன்று. ஸோ அதனால தான் சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தை மகா பிரதோஷம் என்ற பெயரில் அழைக்கிறோம். இந்த கதை உங்க எல்லாருக்குமே தெரியணும். அப்படி இந்த கதை தெரிஞ்சாதான் நாம் ஏன் இந்த விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியும். பொதுவாக அந்த பிரதோஷ நேரத்தை நாம் எப்போ சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் மறைவதற்கு 1.5 மணி நேரத்திற்கு முன்பும் 1.5 மணி நேரம் பின்பும் இருக்கிற 3 மணி நேரத்தை தான் பிரதோஷ நேரம் என்று சொல்லுகிறோம். கணக்குப்படி பார்த்தா 6 மணிக்கு சூரிய அஸ்தமனம் அப்படின்னு சொல்கிறோம் மாலை நேரத்தில். ஸோ மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை ஒரு பேட்ச், 6 மணியிலிருந்து 7:30 மணி வரை ஒரு பேட்ச். ஸோ ஒரு 3 மணி நேரம் கணக்கு வரும். அதனால் இந்த சனி மகா பிரதோஷ நாளில் மாலை 4:30 மணியிலிருந்து நீங்கள் 7:30 மணி வரை உணவினை எடுத்துக்கொள்ளக்கூடாது. இன்னும் தீவிரமாக விரதத்தை கடைபிடிப்பவர்கள் தண்ணீர் கூட குடிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, சிவனார் ஆலகால விஷத்தை உட்கொண்டு மயக்கம் அடைந்த ஒரு நிலையும் மற்றும் அவர் ஆனந்த தாண்டவத்தை நிகழ்த்திய அந்த நிலையும் இந்த பிரதோஷ நேரத்தில் தான் வருது. ஸோ சிவனார் மயக்கமான அந்த சமயத்திலும் ஆனந்த தாண்டவத்தை நிகழ்த்துற அந்த சமயத்திலும் நாம் உணவினை உண்ணக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. ஸோ பிரதோஷத்தில் நீங்கள் விரதமாக இருக்கிறீங்க, விரதம் இருக்கிறீங்கன்னா, ஏன்னா பிரதோஷ விரதம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுவும் சனிக்கிழமை வரக்கூடிய மகா பிரதோஷத்தை கண்ணென போற்றி நிறைய பேர் விரதம் இருக்கிறாங்க. அவங்க நைட்டு சாப்பிடணும்னு விரும்பினா, ஏன்னா சில பேர் ஒருவேளை உணவனை தவிர்த்து இருப்பாங்க, காலையிலேருந்து நைட் வரைக்கும் விரதம் இருப்பாங்க, நைட் சாப்பிடணும்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கிற மாதிரி இருந்தால் 7:30 மணிக்கு மேலே சாப்பிடுங்க, 7:30 மணிக்கு உள்ளே சாப்பிட வேண்டாம். அதே மாதிரி இந்த 4:30 to இந்த 7:30 இந்த டைம் பீரியடில் கண்டிப்பாலும் நீங்கள் சாப்பிடக்கூடாது. முடிந்தால் தண்ணீர் கூட அருந்தாமல் இருந்து கொள்ளுங்கள். ஏன்னா சிவனாரினுடைய அந்த செயல், அந்த ஆனந்த தாண்டவம் நிகழ்த்தும் சமயத்தில் நாம் சாப்பிட்டு நாம் தண்ணி குடிச்சிட்டு இருந்தோம்னா அவரினுடைய கோபத்திற்கு ஆளாவோம். அது நம்மளுக்கு தோஷமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படிங்கிறதுனால பெரியவங்களால இந்த விஷயம் சொல்லப்படுகிறது. இந்த சனி மகா பிரதோஷத்தில் விரதமிருந்து சிவனாரை கும்பிட்டா நம்மளுக்கு என்ன மாதிரிங்க நன்மை? அடுத்த கேள்வி கேட்பீங்க. ஒரு சனி மகா பிரதோஷத்தில் விரதமிருந்து சிவபெருமானை சிரத்தையோடு வணங்கி வேண்டிக் கொண்டால் ஒரு வருடம் பிரதோஷ விரதம் இருந்த பலன் கிடைக்கும். முத விஷயம், ஒரு சனி பிரதோஷ நாளில் அந்த சிவன் கோயிலை சுற்றி வழிபட்டால் நாம் கைலாயத்தில் இருக்கும் சிவனை நேரடியாக சுற்றி வழிபட்டதன் பலனை பெறலாம். இது ரெண்டாவது. மூணாவது விஷயம் என்னன்னா, கைலாய பதவி கிடைக்கும். சனி மகா பிரதோஷ நாளில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபாடு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் முக்தி நிலையை அடைந்து இறுதியிலே கைலாய பதவியை அடைவார்கள். சிவனின் திருப்பாதத்தில் அவர்களுக்கு இடம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த சனிக்கிழமை வர பிரதோஷம் மகா பிரதோஷம், எக்காரணம் கொண்டும் நீங்கள் தவறவிடவே கூடாது, பயன்படுத்திக்கணும். சரிங்களா? அதே நேரத்தில் இந்த சனி மகா பிரதோஷ நாள் அன்று இரவு வேளையில இரும்பு பொருளை தானம் கொடுக்கக்கூடாது 6 மணிக்கு மேலே. ஏன்னா சனிக்கிழமை வரக்கூடிய அந்த நாளில் ஏற்பட பிரதோஷ நாளில் சனி கிரகத்தினுடைய பலம் அதிகமாக இருக்கும். சனி பகவானினுடைய பலம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சனீஸ்வரருக்கு தான் சனி ஈஸ்வரர்னு பட்டம் இருக்குது. சிவனும் சனியும் அதாவது பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய ஒரு தீவிர பக்தர்களில் சனி பகவானும் ஒருத்தர். ஸோ சனி மகா பிரதோஷம் வர நாளில் சனி பகவானை கோபப்படுத்தும் செயல்களை செய்யக்கூடாது. அதில் ஒன்றுதான் இரும்பு பொருளை விளக்கு வைத்ததற்கு அப்புறம் இரவு கொடுக்கக்கூடாது, இரவலாக கொடுக்கக்கூடாது, தானமாக கொடுக்கக்கூடாது. அப்படி நாம் கொடுத்தோம் என்று சொன்னால் சனி பகவானின் கோபத்திற்கு நீங்கள் ஆளாவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு சனியினுடைய அந்த கோப பார்வையினால் காரிய தடைகள் ஏற்படும், தோஷமும் ஏற்படும், சனி தோஷமும் ஏற்படும். ஸோ இரும்பு பொருளை தானம் கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி மாலை நேரத்தில் விளக்கு வச்சதுக்கப்புறம் பால் சம்பந்தப்பட்ட பொருட்களையும் தானம் கொடுக்க வேண்டாம். மற்றவர்களுக்கு இரவலாகவும் கொடுக்க வேண்டாம். பால், தயிர், மோர், நெய், வெண்ணெய் இப்படி பாலிலிருந்து கிடைக்கிற பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அதை கொடுக்க வேண்டாம். இரவலாகவோ தானமாகவோ கண்டிப்பாலும் கொடுக்க வேண்டாம். ஆஸ் யூஷுவல் பணம் கொடுத்தல் வாங்கலையும் இந்த சனி மகா பிரதோஷ நாளில் மாலை வேளையில் இந்த விளக்கு வச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. இது வந்து பொதுவாக எல்லா நாளுமே கொடுக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவோம். ஆனால் சனி மகா பிரதோஷ நாள் கொஞ்சம் ஸ்பெஷல், எக்காரணம் கொண்டும் கொடுக்கவே கூடாது. அப்படி கொடுத்தால் லக்ஷ்மி தேவியின் கோபத்திற்கு நீங்கள் ஆளாவீர்கள். பணம் நம்மிடம் சேருவது குறையும், பணத்தட்டுப்பாடு நமக்கு வந்து சேரும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டு இந்த சனி மகா பிரதோஷ நாளில் சிவனாரை கும்பிட்டு வேண்டிக்கிட்டீங்கன்னா ஐயனின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.